ஒரு அரசு சிறப்பா செயல்படுது, அந்த அரசின் திட்டங்களால நாடு வளருது, நாட்டு மக்கள் மகிழ்ச்சியின் உச்சத்துல இருக்காங்கன்னா நாம இப்படி உக்காந்து பேசுற தேவையே இருக்காது. ஆனா நாடு ஒளிர்கிறது வளர்கிறதுன்னு வாயிலேயே ஓலா ஓட்டிக்கிட்டு இன்னொரு பக்கம் ஏர்போர்ட், கோயில், சுரங்கப்பாதைகள், பாலங்கள், ரயில்கள்னு எல்லாம் இடிஞ்சு உளுந்து மக்களோட வரிப்பணம் வீணாகி உயிர்களும் பலியாகும் போது நாம பேசிதானே ஆகணும். அப்படி மோடி ஆட்சியில சரிந்து விழும் இந்தியாவின் கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி மத்திய பிரதேசத்துல பெஞ்ச கனமழை காரணமா ஜபல்பூர் விமான நிலையத்தின் மேற்கூரையில தண்ணீர் தேங்கி அந்த மேற்கூரை மொத்தமா இடிஞ்சு விழுந்துச்சு. இந்த விமான நிலையம் சுமார் நானூத்தி பன்னிரண்டு கோடி செலவு பண்ணி நரேந்திர மோடியால மூணு மாதங்களுக்கு முன்னாடி தான் திறந்து வைக்கப்பட்டுச்சு. அதற்கு அடுத்த நாள் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன் பகுதியில பெஞ்ச கனமழை காரணமா அதோட மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அந்த விபத்துல மூணு பேர் இறந்து போனாங்க. விமான போக்குவரத்தே பல மணி நேரம் நிறுத்தப்பட்டுச்சு. இடிந்து விழுந்து மூணு பேர் இறந்த இந்த டெர்மினல் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடியால திறந்து வைக்கப்பட்டுச்சு. அதுக்கும் அடுத்த நாள் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி குஜராத் ராஜ்கோட் விமான நிலையத்தின் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து விபத்து ஏற்பட்டுச்சு. ஆக தொடர்ந்து மூணு நாள்ல மூணு விமான நிலையம்னு ஹாட்ரிக் சாதனை இதுல நிகழ்த்தப்பட்டிருக்கு. உலகமே வியக்கும் வண்ணம் இந்தியாவின் பொருளாதார தலைநகரான மும்பையில மும்பை நகர் பகுதியையும் நவி மும்பை பகுதியையும் இணைக்கும் வகையில அரபிக்கடல் மேல இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரம்மாண்ட கடல் பாலம் கட்டி பிரதமர் நரேந்திர மோடியால ஜனவரி பன்னெண்டாம் தேதி திறக்கப்பட்டுச்சு. இதை மோடி அரசு பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு கோடி செலவு பண்ணி ஐந்து வருடங்களா கட்டினாங்க. தேர்தல் நேரத்துல நடிகை ராஷ்மிகாவை வச்சு விளம்பர வீடியோவெல்லாம் பாஜகவுக்காக இந்த பாலத்துல எடுக்கப்பட்டுச்சு. அந்த உலகத்தர பாலமும் சில மணி நேரம் பெய்த மழைக்கே தாங்காம அங்கங்க விரிசல் விட ஆரம்பிக்க பதினேழாயிரம் கோடி பாலத்தை தகரட்டு நில தார் ஊத்தி விரிசலை ஒட்ட ஆரம்பிச்சிச்சு மோடி அரசு. அயோத்தி ராமர் கோயில் ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவிட்டு ஒரு ட்ரஸ்ட் மூலமா மோடி அரசு கட்டுச்சு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு வலிமையோடு இருக்கும், எப்பேற்பட்ட பூகம்பத்தையும் தாங்கும்னு மோடி பையாவே நேரடியா போய் அதை திறந்து வச்சாரு. பாலராமர் இனி நிம்மதியா ஓய்வெடுப்பாருன்னு மோடி கிளம்பி டெல்லிக்கு போக அடிச்சு பெஞ்ச கனமழையில பாலராமர் கருவறை வரைக்கும் ஓட்டை வழியா தண்ணி ஒழுகுச்சு. கோயிலை சுத்தி இருந்த சாலைகளும் மழைக்கு தாங்காம வெள்ளம் கரை புரண்டு ஓட ஊரெல்லாம் பள்ளமாகி ஆயிரத்தி எட்நூறு கோடியும் மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனுச்சு. இது போதாதுன்னு மோடி திறந்து வச்ச அயோத்தி ரயில் நிலைய சுற்றுச்சுவரும் அது பங்குக்கு இடிஞ்சு உளுந்து பாஜகவை பழிவாங்குச்சு. இந்திய நாடாளுமன்றத்தை இருபதாயிரம் கோடி செலவிட்டு மோடி திறந்து வச்சாரு. இரவு பகலா மோடிஜியே நேரடியா போய் கட்டுமான பணிகளை மேற்பார்வையிட்டாரு. அது திறக்கப்பட்ட சில மாதங்கள்லயே பல பழுதுகள் சேதங்கள் ஏற்பட்டதா சொல்லி பல கோடி ரூபாய்க்கு சீரமைக்க டெண்டர் விட்டிருக்கு ஒன்றிய அரசு. மோடி ஆட்சியில இந்தியாவின் உள்கட்டமைப்பு இப்படி உடைஞ்சு சரியறது இது முதல் முறை கிடையாது. கடந்த ஆண்டு கட்டுமானத்துல இருக்கும் போதே உத்தரகண்ட் சுரங்கப்பாதை இடிஞ்சு விழுந்து நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் பதினேழு நாட்களுக்கு உள்ள சிக்கி உயிருக்கு போராடினாங்க. இந்த சுரங்கப்பாதைக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை மோடி அரசு செலவிட்டிருக்கு. பதினேழு பேர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போதுதான் நம்ம ஜி குஜராத்ல உலகக்கோப்பை ஃபைனல் மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அசாமின் கவுகாத்தி சர்வதேச விமான நிலையம் மோடி அரசின் தனியார் மைய திட்டத்தின் கீழே அதானி கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒப்படைக்கப்பட்டுச்சு. இங்கேயும் அதே டைலர் அதே வாடகைங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் பெஞ்ச மழைக்கே தாங்காம மேற்கூரை இடிஞ்சு விழுந்துச்சு. குஜராத்ல நரேந்திர மோடி ஸ்டேடியம் உலகின் மிகப்பெரிய ஸ்டேடியம்னு எட்நூறு கோடி செலவிட்டு கட்டப்பட்டுச்சு. ஆனா கொஞ்சமா மழை தூறுனதுக்கே பிச்செல்லாம் தண்ணி தேங்கி வாளி, டேபிள் ஃபேன், பஞ்செல்லாம் வச்சு நவீன முறையில அதை காய வச்சாங்க. தலைநகர் டெல்லியில எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒன்னு புள்ளி மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்ட பிரகதி மைதான் சுரங்கப்பாதையை நரேந்திர மோடி திறந்து வச்சாரு. அந்த பாலம் திறக்கப்பட்ட சில வாரங்கள்லயே நீர்க்கசிவு, கான்கிரீட் விரிசல், வடிகால் வேலை செய்யாததுன்னு மொத்தமா சேதம் அடைஞ்சிச்சு. விமான நிலையங்கள், சுரங்கப்பாதைகள், கட்டிடங்களுக்கு இந்த நிலைமைனா பாலங்கள் உடையும் சரியும் கதை மோடி ஆட்சியில தொடர்கதையா தொடருது. கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்ல பழுதுபார்க்கப்பட்டு புதிதா திறக்கப்பட்ட ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்து நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல மகாராஷ்டிரா மாநிலம் சிப்லூன்ல நாற்பத்தி ஆறு தூண்களுடன் பிரம்மாண்டமா கட்டப்படும் மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெறும் போதே இடிஞ்சு விழுந்துச்சு. குஜராத் பாலன்பூர் பாலம் கட்டுமான பணியின் போதே இடிஞ்சு விழுந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே இருபத்தி ஏழு அன்னைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள குண்ட்லி காசியாபாத் பல்வால் விரைவு சாலை நவீன சாலைன்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சாரு. அது திறக்கப்பட்டதிலிருந்து ஏகப்பட்ட விபத்துகள் அதிகமா நடக்க பலர் விபத்துல சிக்கி இறந்து போனாங்க. பாலம் சரிவர கட்டப்படாததே விபத்துக்கு காரணம்னு பத்திரிகைகளும் உள்ளூர் ஆட்களும் சொன்னாங்க. அதே மாதிரி புந்தேல்கண்ட் விரைவு சாலையும் மோடியால திறக்கப்பட்ட சில நாட்கள்லயே பல இடங்கள்ல பெயர்ந்து இடிந்து விழுந்துச்சு. பல இடங்கள்ல பெரிய பெரிய பள்ளங்கள் உருவானுச்சு. இந்த பாலத்துக்கு மோடி அரசு செலவிட்ட தொகை பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி. நேரடியா மோடியால திறக்கப்பட்ட பாலங்களுக்கு இந்த கதினா மோடி கூட்டணி ஆட்சி நடக்கும் பீகார்ல ரெண்டே வாரத்துல பத்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் பீகார்ல பதினைந்து புதிய பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கிறதா பீகார் பத்திரிகைகள் சொல்லுது. இதோட லிஸ்ட் நிக்காம மோடி கைப்பட்ட ராசி வந்தே பாரத் ரயில்கள் வரை தொடர்ந்துச்சு. ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரி ஊர் ஊரா போய் மோடி கொடியாட்டி திறந்து வச்ச வந்தே பாரத் ரயில்கள் வரிசையா விபத்துகளை சந்திச்சது. ஆட்கள் மீது மோதுறது, மாடுகள் மீது மோதுறது, மற்ற ரயில்கள் மீது மோதுறதுன்னு ஒரே மாசத்துல நாலு வந்தே பாரத் விபத்துன்னு சில மாதங்களிலேயே பத்துக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் விபத்துகளை சந்திச்சது. இந்த திட்டங்களுக்கெல்லாம் இந்திய மக்களோட வரிப்பணம் ஆயிரக்கணக்கான கோடி செலவிடப்பட்டிருக்கு. எந்த தரமும் இல்லாம கட்டப்பட்டு இடிந்து விழுந்து உயிர்களை பலிவாங்கின இந்த கட்டிட விபத்துகளுக்கு மோடி அரசு யாரையுமே கைது செய்யறதோ தண்டனை வாங்கி கொடுக்கறதோ பண்ணல. தேர்தல் நேரம் நெருங்கிட்டதால அரைகுறையா கட்டப்பட்ட பாலங்களை கட்டிடங்களை அவசர அவசரமா மோடியே நேர்ல போய் திறந்து வச்சாரு. மோடி என்கிற தனி மனிதரின் விளம்பர வெறிக்கு இந்திய மக்களின் வரி பணம் வீணாவதோடு அப்பாவி பொதுமக்களின் உயிர்களும் போய்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.